தனியார் பள்ளியின் கழிவுநீர் தொட்டியில விழுந்து ஒரு குழந்தை உயிரிழந்திருக்கிறது. இதற்கு தனியார் பள்ளிகளில் பாதுகாப்பு தணிக்கை செய்யாத அரசு தான் பொறுப்பேற்க வேண்டும் அப்படின்னு பாமக நிறுவனர் மருத்துவர் ராமதாஸ் வலியுறுத்தியிருக்காரு. விழுப்புரம் மாவட்டம் விக்கிரவாண்டியில உள்ள புனித மேரி தனியார் பள்ளியில மூடி உடைஞ்சதுனால திறந்த நிலையில கிடந்த கழிவுநீர் தொட்டியில விழுந்து 3.5 வயது குழந்தை உயிரிழந்தது பெரும் அதிர்ச்சியையும் வேதனையும் அளிக்கிறதா அவர் குறிப்பிட்டிருக்காரு. குழந்தையை இழந்து வாடும் அவருடைய குடும்பத்திற்கு ஆழ்ந்த இரங்கலையும் அனுதாபங்களையும் தெரிவிச்சுக்கிறதா டாக்டர் ராமதாஸ் தெரிவிச்சிருக்காரு. பள்ளி வளாகத்துல அமைக்கப்பட்டிருக்கிற கழிவுநீர் தொட்டியினோட இரும்பு மூடி பல மாசங்களாவே துருப்பிடிச்சு உடஞ்ச நிலையில தான் இருக்கிறதா பெற்றோர்கள் குற்றம் சாட்டி இருக்கிறதா டாக்டர் ராமதாஸ் தெரிவிச்சிருக்காரு. குழந்தைகள் பயிலும் பள்ளிகள்ல உரிய பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கிறதா அப்படிங்கிறத தனியார் பள்ளிகள் இயக்ககமும் பிற அரசு அமைப்புகளும் ஆய்வு செஞ்சு உறுதி செஞ்சிருக்கணும். ஆனா தமிழக அரசு அமைப்புகள் அவற்றோட கடமையை செய்ய தவறியதோட விளைவாதான் 3.5 வயது குழந்தை உயிரிழக்கும் நிலை ஏற்பட்டிருக்கிறதா அவர் குற்றம் சாட்டியிருக்காரு. இதற்கு தமிழக அரசு தான் பொறுப்பேற்க வேண்டும் அப்படின்னு வலியுறுத்தியிருக்காரு. தங்களுடைய வளாகத்திலேயே அடிப்படை கட்டமைப்பு வசதிகளையும் பாதுகாப்பு ஏற்பாடுகளையும் சரியாக செய்ய தவறிய தனியார் பள்ளிகள் தான் அரசு பள்ளிகளில் கட்டமைப்பு வசதிகளையும் மேம்படுத்துவதற்கு நிதி வழங்கப் போவதாக கூறுகிறதா அவர் சொல்லியிருக்காரு. அதையும் பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அகமகிழ்ந்து வரவேற்கிறதா குறிப்பிட்டிருக்காரு. அரசு பள்ளிகளுக்கு தனியார் பள்ளிகளிடமிருந்து ஏதேனும் உதவி கிடைக்குமா என்று ஏங்குவதை விடுத்து தனியார் பள்ளிகளில் குழந்தைகளை பழிவாங்காத வகையில் பாதுகாப்பு ஏற்பாடுகளை முறையாக செய்யப்பட்டுள்ளதை பள்ளிக்கல்வித்துறை உறுதி செய்ய வேண்டும்னு வலியுறுத்தியிருக்காரு. 3.5 வயது குழந்தையின் உயிரிழப்புக்கு காரணமான தனியார் பள்ளி நிர்வாகம் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும். உயிரிழந்த குழந்தையின் குடும்பத்திற்கு 25 லட்சம் ரூபாய் இழப்பீடு வழங்க வேண்டும் அப்படின்னு பாமக நிறுவனர் மருத்துவர் ராமதாஸ் வலியுறுத்தியிருக்காரு.